கலைஞருக்கு எதுக்கியா பேனா சிலை வைக்கணும்? அவருக்கு வந்து மதுபான சிலை தான் வைக்கணும். பீரு, ரம்மு, ஜின்னு அப்படின்னு ஏதாவது ஒரு பாட்டில் மாதிரியே ரெடி பண்ணி அந்த சிலை தான் வைக்கணும். ஏன்னா தமிழகத்தில் மது விலக்கை எடுத்து விட்ட புண்ணியவன் வந்து கலைஞர் அவர்கள் தான். இந்தியாவிலேயே வந்து எல் மது விலக்கு இருந்த ரெண்டு மாநிலம் இந்தியா முழுக்க இருந்து அப்புறம் ஒன்றொன்னா எடுத்துட்டாங்க. கடைசியாக இருந்த ரெண்டு மாநிலம் தமிழ்நாடும் குஜராத்தும் தான். அதில் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்னாடி தான் பூரண மது விலக்குன்றதை எடுத்தார். மது விற்பனையை தனியார்கிட்ட ஒப்படைச்சாங்க. அவங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு நல்ல வருமானம் வந்துச்சு. அதுக்கப்புறம் அதோட விலை அதிகமாக இருக்குது, சாமானிய மக்கள் குடிக்க முடியாமல் கள்ளச்சாராயத்தை குடித்து செத்து போகிறாங்க அப்படின்றனால தான் ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் அரசாங்கமே மதுபானம் விற்க ஆரம்பிச்சிச்சு. கள்ளச்சாராயம் குடிக்கிறவங்கள என்ன பண்ணுறது? செத்தா செத்துட்டு போகிறாங்கன்னு தானே விடணும் நம்ம. அவங்களுக்கும் வக்காலத்து வாங்குறோம். அப்போ என்ன பண்ண முடியும்? அரசாங்கமே விற்க ஆரம்பிச்சிருச்சு. சிலர் வந்து எம்ஜிஆர் ஆட்சியில் தான் டாஸ்மாக்னு ஒன்று வந்துச்சுன்னா அது நிறுவனம் தானேங்க. அது ஒரு நிறுவனம். மது விற்பனையை அது ஒழுங்குபடுத்துறது மாதிரி அது ஒரு நிறுவனம். அதை பற்றி உள்ளே போய் படித்தா தானே நமக்கு தெரியும். ஆனால் மது விற்பனையை தமிழ்நாட்டில் மது விலக்குன்னு ஒன்று இருந்திருக்கு. அதை எடுத்தது நம்ம கலைஞர் ஐயா தான். அதனால் அவருக்கு பேனா செலவைக்கக்கூடாது. ரம்மு, ஜின்னு, ஒயினு, யார் சாதாரண குடிமக்கள் என்ன குடிக்கிறாங்களோ பிராந்தி தானே குடிக்கிறோம். அப்போ பிராந்தி செலவைக்கலாம். சரிங்களா? எல்லாரும் கடமைப்பட்டிருக்கிய குடிமக்கங்களே, உங்களுடைய த ஒரே தலைவர் நம்ம கலைஞர் ஐயா தான். அதே நேரத்தில் அந்த குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் வந்து உங்களோட ஒரே எதிரி வந்து கலைஞர் ஐயா தான்.
மதுபான கடைகள் திறந்திருக்கும் நேரம் குறைக்கப்படும். கடைகளின் எண்ணிக்கை குறைக்கப்படும். பின்னர் சில்லறை மதுபான கடைகளுடன் இணைந்த பார்கள் மூடப்படும். குடிப்பழக்கத்திற்குள்ளாகி உள்ளோரை மீட்பதற்கான மீட்பு நிலையங்கள் ஏற்படுத்தப்படும். இவை அனைத்தும் செயல்படுத்தப்பட்டு படிப்படியாக பூரண மதுவிலக்கு என்னும் லட்சியத்தை நாம் அடைவோம். லட்சியத்தை நாம் அடைவோம்.
மெல்ல மெல்ல படிப்படியாக நாங்கள் மது விலக்கை கொண்டு வந்து வருகிறார்கள். அது என்ன படிப்படி எனக்கு புரியாது. படிப்படி என்றால் எப்பொழுது மரக்கால் மரக்காலாக செய்ய போகிறார்கள். இப்பொழுது படிப்படியாக மது விலக்காம். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஒரே அடியாக மது விலக்கு. யாரும் மது அருந்தக்கூடாது. மது அருந்தினால் தண்டனை.
ஓமந்தூர் ராமசாமியின் முயற்சியால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சென்னையில் பூரண மதுவிலக்கு அமலுக்கு வந்தது. அன்று தொடங்கி சுமார் இருபத்தி நான்கு ஆண்டுகள் தமிழகத்தில் மதுவிலக்கு அமலில் இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் தமிழகத்தில் முதன் முதலாக திமுக ஆட்சிக்கு வந்தது. முதலமைச்சர் பதவியில் அமர்ந்த அறிஞர் அண்ணாவிடம் மாநில அரசின் வருமானத்தை பெருக்க மதுவிலக்கை ரத்து செய்யலாம் என்ற யோசனையை சிலர் முன்வைக்க அது தேவையே இல்லை என்று அண்ணா கண்டிப்புடன் மறுத்தார். மதுவிலக்கில் ராஜாஜியும் குமாரசாமி ராஜாவும் காமராஜரும் அண்ணாவும் காட்டிய உறுதி அதற்கு பிறகு வந்த ஆட்சியாளர்களிடம் இல்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு ஜனவரி முப்பதாம் நாள் காந்தியின் நூற்றாண்டு கொண்டாட்டத்தின் போது நாடு முழுவதும் மதுவிலக்கை அமல்படுத்த இலக்கு நிர்ணயித்தது மத்திய அரசு. ஆனால் செயல்படுத்த முடியவில்லை. அந்த சமயத்தில் குஜராத்திலும் தமிழகத்திலும் தான் மதுவிலக்கு அமலில் இருந்தது. அண்ணாவுக்கு பிறகு முதல்வரான கருணாநிதியால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி
பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே, உன்னை புரிந்து கொண்டால் உண்மை தெரிந்து கொண்டால் இந்த பூவையர் புலமானே. பொய்யிலே பிறந்து.